வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC பொது தமிழ் பகுதி ஈல மூணாவது டாபிக் புது கவிதையில் சி சு செல்லப்பா பற்றி பார்க்கலாம். இவர் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா சின்னமனூர். இவர் எழுத்து அப்படின்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் தான் இந்த சி சு செல்லப்பா. எழுத்து அப்படின்ற இதழை தொடங்கி நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இவர் எழுத்துன்ற இதழை எப்போ தொடங்குறாருன்னா 1958. இவர் இந்த எழுத்து என்ற இதழை தொடங்குறதுக்கு முன்னாடி வேற ஒரு இதழில் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா தன்னோட படைப்புகளை இந்த சி சு செல்லப்பா வெளியிட்டிருப்பாங்க. அந்த இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர சங்கு அப்படின்ற இதழில் தான் இவர் பணியாற்றியிருந்திருக்கார். அதாவது தன்னோட படைப்புகளை வெளியிட்டிருக்காரு. 1958 தான் எழுத்துன்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திடுறாரு. அதுக்கு முன்னாடி எழுத்துன்ற இதழை தொடங்குறதுக்கு முன்னாடி சுதந்திர சங்கு அப்படின்ற இதழில் தான் இவர் தன்னோட படைப்புகளை வெளியிட்டார். இவர் பாருங்க, உதவி ஆசிரியராக பணியாற்றிய இதழ் எதுன்னு பார்த்தோன்னா சந்திரோதயம், தினமணி இந்த ரெண்டு இதழ்களையும் இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. சிறுகதை, புதினம், அதுக்கப்புறம் விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு அப்படின்னு பல்வேறு தளங்களில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பணியாற்றியிருக்காரு. இதில் ரொம்ப முக்கியம், எழுத்து என்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது யாருன்னா சி சு செல்லப்பா. இவர் தொடங்கின ஆண்டு எழுத்துன்ற இதழை 1958. இந்த எழுத்து இதழ் தொடங்கிறதுக்கு முன்னாடி இவர் தன்னோட படைப்புகளை வெளியிட்டது சுதந்திர சங்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றினது சந்திரோதயம், தினமணி. இது ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. உதவி ஆசிரியராக சந்திரோதயம் தினமணியில் உதவி ஆசிரியராக பணியாற்றினது யாருன்னா சி சு செல்லப்பா. அடுத்தது சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்புன்னு பல்வேறு தளங்களில் இவர் பணியாற்றினார். இவரோட சிறுகதை பாருங்க, மாற்று இதயம், சரசாவின் பொம்மை, மணல் வீடு, 60, சத்தியாகிராகி, வெள்ளை என்ற 5 தொகுதிகள். அதுக்கப்புறம் இன்று நீ இருந்தால், இந்த இன்று நீ இருந்தால் மகாத்மா காந்தியை பற்றி சி சு செல்லப்பா எழுதுனது தான் இன்று நீ இருந்தால். அதுக்கப்புறம் வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இது நான் ஸ்கூலில் புக்கில் இருந்தது மற்றும் மற்ற நூல்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருக்கேன், நல்லா படிச்சுக்கோங்க. இதில் சுதந்திர தாகம் அப்படின்ற அந்த புதினத்துக்கு இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2001 சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க சி சு செல்லப்பா.
இந்த சி சு செல்லப்பா வந்து நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பர்சன், நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சின்னமனூர். அவர் வந்து எழுத்துன்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். 1958 தான் எழுத்துன்ற இதழை தொடங்கியிருக்காரு. இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றிய இதழ் பார்த்தோன்னா சந்திரோதயம், தினமணி. அதுக்கப்புறம் இவர் சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்புன்னு பல்வேறு தளங்களில் பணியாற்றியிருக்காரு. இவரோட நூல் பார்த்தோன்னா மாற்று இதயம், சரசாவின் பொம்மை, மணல் வீடு, அதுக்கப்புறம் வந்து 60, சத்தியகிராகி, வெள்ளை என்ற 5 தொகுதிகள், அதுக்கப்புறம் இன்று நீ இருந்தால், மகாத்மா காந்தியை பற்றிய நூல் தான் இன்று நீ இருந்தால், வாடி வாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், அதுக்கப்புறம் PS ராமையாவோட சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இது எல்லாமே சி சு செல்லப்பாவோடது. இதில் சி சு செல்லப்பாவோட சுதந்திர தாகம் 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. ரொம்ப முக்கியம் சி சு செல்லப்பாவோட சுதந்திர தாகம் என்ற இது வந்து புதினம் 2001 சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. இவ்வளோ தான் சி சு செல்லப்பா பற்றி. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோவில் நம்ம நா பிச்சமூர்த்தி பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.